திருச்சி வேலுசாமி. இந்த கருத்தை எப்படி எதிர்க்கிறீங்க? திமுகவுக்கு, குறிப்பாக திரு ஸ்டாலினுக்கு எதிரிகளே இல்லாத ஒரு நிலை இருக்குதா தமிழ்?
நாம் ஒரு அரசியல் புரிந்த ஒருவனாக தான் பேச விரும்புகிறேன்.
ம்
இது உள்நோக்கத்தோட ஒரு ஆதரிக்கிறது ஒரு எதிர்க்கிறது அல்ல.
ம்
இதை சொல்லி இருக்கிறவர், பேசியிருக்கிறவர் கனிமொழி அவர்கள். கனிமொழி அவர்கள் அவரை நான் ஒரு லேடி அபிமன்யுவாக தான் பார்க்குறேன்.
ம்
அவர் கருவிலே உருவான காலத்திலிருந்தே அரசியலே மூழ்கி இருக்கிறவர்.
ம்
அதனால் அவருக்கு எதுவும் தெரியாமல் அப்படிலாம் பேசுகிறான்னு சொல்ல மாட்டேன். எதிர்கட்சிகள் வேலை செய்வதாலேயே நம்ம ஜெயிச்சிருவோம், எதிர்கட்சிகள் பலமாக வேலை செஞ்சால் தோத்துருவோம் அப்படிங்கிறதோ அல்ல, எதிர்கட்சிகள் ஒன்றுமே வேலை செய்யாமல் இருக்கு அதனால ஜெயிச்சிருவோம். எதிர்கட்சி வேலை செய்யாமல் இருந்து ஜெயிக்கிறதும் உண்டு, வேலை செஞ்சு தோக்குறதும் உண்டு. இதெல்லாம் கடந்த கால வரலாறு என்பது அவருக்கு மிக நன்றாக தெரியும்.
ம்
உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணே, தமிழ்நாட்டிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உச்சகட்ட வெற்றி, தமிழ்நாட்டு வரலாற்றிலே இல்லாத வெற்றி 71.
ஆமாம், பத்தினா ம்
அதில் 183 இடங்களை ஜெயிச்சாங்க. மிக மோசமான தோல்வி சட்டமன்றத்தில் ஒரு சீட்டு ஜெயிச்ச 91 உண்டு.
ம்
அதே போல தமிழ்நாட்டில் இருக்க 39 பாராளுமன்றத்திலையும் அந்த கூட்டணி திமுக கூட்டணி வெற்றி பெற்றதும் உண்டு. 39 தோக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்ததும் உண்டு. இதை அவங்க பார்த்துருக்காங்க. உங்களுக்கு திரும்பி கேட்குறேன், இவ்வளவு நேரம் பேசுனதை கேட்கறாங்க சொன்னேன். 1977 எதிர்கட்சியும் ஏதாவது யாருக்கா தெரிஞ்சுதா? எந்த ஊடகங்களாவது அன்றைக்கு இருக்க ஆட்சிக்கு எதிராக முதல்ல கருத்தை சொல்லுகிற துணிச்சலாக இருந்ததா? உங்களை பச்சையா கேட்கிறேன். அன்றைக்கு சஞ்சய் காந்தியை எதிர்த்து யாராவது தேர்தலில் நிக்கிறேன்னு சொன்னாங்களா? நின்னவனுக்கு எதுவுமே கிடையாது. அந்த தொகுதியில யாரும் நிக்கலைன்னா அசிங்கங்கிறதுக்காக ஒரு தலைவர் அவருடைய உதவியாளர் பேரை மட்டும் கொடுத்தாரு. கடைசியில் அவன் வேலையே பார்க்கல.
ம்
4 நாள் இருக்கிற போது அவன் நண்பருடைய மோட்டார் சைக்கிளை தான் அவன் சுற்றுப்பயணம் வந்தான்.
ம்
ஆனால் அந்த எல்லோரும் பார்த்து பயந்த அந்த சஞ்சய் காந்தி தோத்து ஏத்து ஜெயிச்சவர் பேரை சொல்லுங்க. அரசியலில் எதுவும் நடக்கும், எப்படி நடக்கும் அது அவருக்கு தெரியும்.
ஓகே.
அவர் இதை சொல்லி இருப்பது என்பது நம்ம திருக்குறளை வச்சுக்கோங்க, இடிப்பாறை இல்லா ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்.
ம் சரி.
ஒரு நல்ல ஆட்சி பலமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும் என்பது கூட எதிர்கட்சியும் முக்கியம்.
ம்
ஆளுங்கட்சி எவ்வளவு நல்ல செயல்களை செய்தாலும் எதிர்கட்சியும் இருக்க வேண்டியது என்பது முக்கியம் என்பது மற்றவர்களை விட கனிமொழிக்கு மிக நன்றாக தெரியும் என்பதுதான் என்ற கருத்து.
ம் ம் அப்போ கொஞ்சம் முரண்படுறீங்க அந்த கருத்து.
அவர் முரண்படல் அல்ல, அவர் சொன்னது என்பது தங்களுடைய கட்சியில் இருக்கிற தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவதற்கு தான் பக்குவப்பட்ட அரசியல்வாதிகள் அதான் செய்வாங்க.
ஆ ம் ம்
விவரம் தெரியாதவர்கள் நான் அப்படி இப்படின்னு பேசுவாங்க, விவரம் தெரிந்தவர்கள் இப்படித்தான் பேசுவாங்க.
ம் ம்
அதனால அவர் தெரியாமல் பேசுறாருலாம் சொல்ல மாட்டேன், தெரிந்தே புரிந்தே அறிந்தே தான் பேசுறாரு.
ம் ம்
எதிர்கட்சிகளே இல்லைன்னு சொல்றதை இப்படி கூட எடுத்துக்கலேன், எதிர்கட்சிக்காரங்க கொஞ்சம் சரியா செயல்படுங்கய்யா என்று அவர்களை சொல்வதற்காக வச்சுங்க.
ம் ம் சரி, இதில் இன்னொரு பாயிண்ட் கூட தெரியுது. இதில் 50 ஆண்டுகளாக அரசியலில் ஸ்டாலின் இருக்கிறார், இதுவரை ஒரு எதிரி கூட பெயர் சொல்லும் அளவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கட்டத்தில் இதை சித்தாந்த ரீதியாகவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா? எதிர்க்கட்சிகள், எதிர்க்கட்சி அரசியல், தேர்தல் களம் சார்ந்து நிர்வாகம் சார்ந்துங்கிறத தாண்டியும் ஒரு ஐடியாலஜிக்கலா ஒரு ஆப்போசிஷன் கூட வலுவா இல்லைங்கிற மாதிரியும் பொருள்படுது. அப்படியும் இருக்குதா களத்துல?
நீங்க ஐடியாலஜின்னு என்ன சொல்றீங்கன்னு தெரியல. நான் பச்சையா உங்களுக்கு கேட்கிறேன், எந்த கட்சி தன்னுடைய ஐடியாலஜியில உறுதியா நின்றுருக்கு சொல்லுங்க.
காங்கிரசுமா?
எல்லா கட்சியும் சேர்த்து சொல்றேங்க சார்.
காங்கிரஸ் இல்லையா?
100% இருக்கிறது இல்லைங்கிறேன். சமரசம் செய்து கொள்ளாத அரசியல் கட்சி ஜனநாயகத்தில் இருக்க முடியாது
இல்ல, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. காங்கிரசினுடைய ஒரு மூத்த செய்தி தொடர்பாளர் இப்படி சொல்றதும் எனக்கு இதாக தான் இருக்கு.
சார். நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன பண்ற? நீங்க தமிழன் அப்படித்தான் இருப்பீங்க. உண்மையை சொன்னா ஒத்துக்க மாட்டீங்க, பொய் சொன்னா பாராட்டுவீங்க.
ஏன்
அதுதானே தமிழ்நாட்டில் இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்கு.
உங்க பேச்சுக்களை, உங்க பேச்சாற்றலை என்கிட்டே திருப்பிட்டீங்க.
நான் என்ன சொல்றேன் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரே தலைவர், நான் முதல்ல சொன்னதை இப்ப விளக்கமா சொல்றேனே.
சொல்லுங்க.
அந்த அம்மையாருடைய அந்த உச்சகட்ட வெற்றி வருகிற போதும் மோசமான தோல்வி வருகிற போதும் அவருடைய தந்தை தான் அப்போதும் தலைவர், ரெண்டு கட்டமும்.
எஸ்,
அதனால வெற்றி என்பதும் தோல்வி என்பதும் ஜனநாயகத்தில் எப்போதும் ஒரு எப்படி வரும், இது அவருக்கு நன்றாக தெரியும்.
சரி.
இதை ரெண்டு விதமா எடுத்துங்க.
ஆ
இந்த ஆட்சி நல்லா நடக்கணும்னா கூட எதிர்கட்சிகள் நன்றாக இருந்தால்தான் ஆட்சிக்கு நல்லது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்ல.
ம் ம் சரி. ஒரு காலகட்டத்தில் 2014க்கு பிறகு செல்வி ஜெயலலிதா சொன்ன வார்த்தை அப்போ பெரிய அளவுக்கு இது ஒரு விமர்சனத்துக்கும் உள்ளானது. கண்ணு கெட்டிய தூரம் வரை எனக்கு எதிரிகளே கிடையாது அப்படின்னு அவங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ விமர்சனம் ஆச்சு.
அதுக்கு அப்புறமா தான் அவருடைய வீழ்ச்சி வந்துச்சு.
ஆமா, 16ல வெற்றி பெறுறாங்க.
அது கூடாதுங்கிறதான்.
அதற்கு பிறகு ம் ம்
அந்த அம்மாவுக்கு கூட தான் இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
எதுங்க
அந்த அம்மாவுக்கும் விரோதி கூட தான் இருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம் சரி, வேற தலைப்புக்கு போறாரு.
அவரு எல்லாரும் கூட
சரி, ஓகே, சரி.
சார் சப்ஜெக்ட் ஒண்ணுதான்.
இல்ல, அவர் சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு. இயேசுபிரானுக்கு எதிரி வெடியா இருந்தான், யூடாஸ் தான் இருந்தான்.
அவ்வளவேதான், அவ்வளவுதான்
ம் ம் ம்
இது மாதிரி நிறைய பேர் சொல்லலாம்.
சரி.
எதிரியே நமக்கு பாதிப்பு வராது, ஏன்னா நம்ம எச்சரிக்கையோட அணுகுவோம்.
ம் ம்
பக்கத்தில் இருக்கிறவன தான் ஏமாந்து போவோம், சாதாரண ஆள் போட்டு தள்ளிடுவான்.
ம் ம்
அதுதான் அவர் சொல்றாரு. அதில் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் தான்.
சரி
அதை கூட அவர் சொல்றாரு கூட எடுத்துக்கங்களேன். அவர் சொல்வது என்பது அவருக்கு விவரம் தெரியாமல் சொல்றதா சொல்லல.
சரி, ஓகே. ம்
எதிர்கட்சிகள் ஒன்னும் செயல்படாம இருக்கீங்க, கொஞ்சம் செயல்படுங்க அப்படின்னு சீண்டி பார்க்கறதாவும் இருக்கலாம்.
ம் இல்லைங்க, நான் இதை இன்னும் உள்ளார்ந்து எப்படி கேட்குறேன்னா, அப்போ செல்வி ஜெயலலிதா சொல்லும்போது இது ஒரு ஆணவ போக்கு, ஆணவ பேச்சுன்னு சொன்னாங்க. அதே மாதிரியான வார்த்தைகள் இன்னைக்கு திமுகவின் ஒரு முக்கிய தலைவர்கிட்ட இருந்து வெளிப்படும் போது திமுக ரொம்ப ஒரு அதீத நம்பிக்கையில இல்ல அப்ப விமர்சிச்ச மாதிரி ஆணவத்துல இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமான்னு கேட்கிறேன்.
அதாவது என்னன்னா ரெண்டுக்கு இருக்க என்ன வித்தியாசம் கேட்டா, எதுல யாருமே இல்லைன்னு சொல்றது ஒரு ஆணவ போக்கு தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஆ
ஆனால் ரெண்டு பேர் சொன்னதுல ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஆ ம்
ஜெயலலிதா அம்மையார் சொல்லுகிற போது எதிர்கட்சிகளும் இருந்தது, அவர்கள் செயல்பட்டார்கள்.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு வந்து எதிர்கட்சிகள், நண்பர் வழக்கறிஞர் சொன்னதை போல இந்த இடைத்தேர்தலில் எதிர்கட்சிகளை நிக்கல. ஆனா அவர் இன்னொன்னு சொன்னாரு, ஏன் காங்கிரஸ் நிக்கலன்னு கேட்டாரு.
ம்
தோழமை என்பது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பதுதான் தோழமை.
நீங்க தாக்கு பிடிக்காம விட்டீங்கன்னு சொன்னாரு.
அதெல்லாம் அப்ப போன தடவை தாக்கு பிடிக்கணும்னு நினைச்சோமா?
சார். 2 முறை நீங்க நின்னீங்க, இப்ப ஏன் நிக்கல?
அதை தாங்க நான் சொல்லி முடிச்சிடுறேங்க, நீங்க சொல்லிட்டீங்க நான் சொல்றேன்.
ம்
தோழமை என்பது கிவ் அண்ட் டேக் பாலிசி தான்.
ம்
அவர்களே கேட்கிற போது நாங்கள் நிற்கலாம் நினைக்கிறோம் என்று சொல்லுகிற போது அதுல நீங்க நின்னா நாங்க நின்னா என்றுதான் நான் நினைக்கிறேன். போன தடவை நாங்கள் நின்னோம், வெளிப்படையா சொல்றேன்.
ம் ஓகே.
காங்கிரஸ் கட்சி இதே இடைத்தேர்தல் நிற்கிற போது காங்கிரஸ் கட்சியை விட தீவிரமாக உழைத்து அந்த வெற்றிக்கு உழைத்தது திமுக தான்.
ம் ம்
அதனால எங்களுக்குள்ள வேறுபாடு இல்லை. அவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக எங்களுடைய கட்சி அகில இந்திய தலைமையிடம் திமுக தலைமை கேட்டுக்கொண்டது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு மாநில தலைமைக்கு அவர்கள் சொன்னார்கள்.
ம்
அந்த அடிப்படையில் தான் அவர் விட்டு நாங்கள் அதை ஆதரிக்கிறோம்.
அப்போ அவர் சொன்ன தாக்கு பிடிக்க முடியலங்கிற விமர்சனத்தை
தாக்கு பிடிக்க எங்க அரசியலுக்கு வந்துட்டா தாக்கு பிடிக்கல யாராவது சொல்லுவாங்களா?
ரைட்
அப்ப இது வந்து டெபாசிட் கூட வாங்காத எத்தனை கட்சிகள் திரும்பி திரும்பி போட்டி போடுது, தாக்கு பிடிக்கிறதுக்காக போடுறாங்களா?
Right okay. உங்களுடைய நிறைவு கருத்து, 26லையும் இதே கான்ஃபிடன்ஸ் தான் இருக்குமா இல்லை எப்படி?
அதாவது ரெண்டு, நான் முன்னாலே நான் தெளிவாக சொன்னேன், ஜனநாயகம் என்பது இப்படித்தான் என்று முன்னால சொல்றது விருப்பத்தை சொல்லலாம்.
ம்
இப்படிதான் நடக்கும், இவர் தான் ஜெயிப்பார்கள், இவர் தோப்பார்கள் அப்படின்லாம் இல்லை, எதுவும் எப்போதும் நடக்கலாம்.
ம் ம்
ஆனால் கள யதார்த்தத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பேச முடியும்.
ம்
நம்முடைய நண்பர் வரதராஜன் பேசுனதை நான் கண்டிப்பாக கவனித்தேன்.
ம்
அவர் சொன்னதுல ஒரே ஒரு உண்மை, திமுக ஜெயிக்க போறது கடைசி தேர்தலாக ஈரோடு தான் இருக்குன்னு சொன்னார்.
ம்
அது ஜெயிக்கணும்னு சொன்னது உண்மை. அடுத்து சொன்னார் பாருங்க, திமுக இந்தியா கூட்டணி எல்லாம் சிதறி அவங்களுக்கு கருத்து வேறுபாடு வந்துருச்சு, நாங்க தான் ஜெயிக்க போறோங்கிற மாதிரி சொன்னார். இந்தியா கூட்டணியிலே கருத்து வேறுபாடு இல்லைன்னு யார் சொன்னாங்க? ஒரு கட்சிக்குள்ளேயே எல்லாத்தையும் சொன்னா அது பேருக்கு கட்சி அல்ல. தலைவன் என்ன சொன்னாலும் ஆமா போடுறது கொள்ளை கூட்டத்தில் தான் இருக்கும். ஜனநாயகத்துல மாற்று கருத்து இருக்கும். ஒரு கட்சிக்குள்ளே இருக்கிற போது கூட்டணி கட்சிகள் இருக்காது இருக்காது அப்படி எதிர்பார்க்க தப்பு.
ம்
இருந்தாலும் அதை கடந்து இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் அப்படியே தான் இருக்கு.
ம்
ஆனா அவருடைய கூட்டணி தான் உடைஞ்சு சிதறி போயிருக்கு. தன்னுடைய கூட்டணி சிதறி போனது தெரியாம எதிர்கட்சி கூட்ட சொல்றாரு.
ம் ம்
அவர் இன்னொன்னு சொன்னார், வேங்கை வேல் நாங்கள் தான் குழு போட்டு கண்டுபிடிச்சோன்னாரு.
ம்
பாலியல் பலாத்காரத்தை பத்தி எல்லாம் நாங்க தீவிரமா பண்ணோம்னாரு. அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய மகளிர் அணி பாலியல் பலாத்காரத்தை பத்தி அவங்க தலைவர்கிட்ட கொடுத்தது ஒரு குழு போட்டு விசாரிச்சாங்கல்ல, அது இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்களா? இன்னும் வரல. இன்னொன்னு சொன்னார் அவரு, பாருங்க சிபிஐ விசாரணை தான். சிபிஐ ஒன்னும் ஆகாயத்திலிருந்து வருவதல்ல. தமிழ்நாட்டுடைய போலீஸை குறைச்சி யாரும் மதிப்பிட முடியாது.
ம்
அவருக்காக உங்களுக்கு சேர்த்து சொல்றேன், இன்றைக்கல்ல 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே சென்னையில தொடர்ந்து பல கொள்ளைகள் நடந்துச்சு.
ம்
எந்த ஒரு தடையும் இல்லை. கடைசியில் ஒரு சின்ன துண்டுபிடி கிடைச்சது. அந்த துண்டுபிடியில லேபிள் கிடையாது, நூல் தான் சுத்தி இருக்கு. அதை பார்க்கிற தமிழ்நாடு போலீஸ் ஒண்ணு அந்த நூலை பார்த்து இந்த நூலை முடிச்சு போடுகின்ற இந்த மாதிரி முடிச்சு போடுறது தமிழ்நாட்டில் எந்த கம்பெனியும் கிடையாது, பெங்கால்ல தான் ஒரு இடத்துல இருக்கு என்ற அந்த சின்ன துருப்பை போய் அங்கே போய் பிடிச்சு குற்றவாளிகளை கொண்டு வந்தாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் தமிழ்நாடு போலீஸ் நிறைய செஞ்சிருக்கு.
ஓகே.
அது சிபிஐ வந்தோடனே கண்டுபிடிச்சிருந்தா ஏன் ராமஜெயம் கொலை சிபிஐ போச்சு இல்ல, ஏன் கண்டுபிடிக்கல?
இல்லை, நீங்கள் சொல்றது விடுதலை சிறுத்தைகளுக்கும் சிபிஎம்க்கும் சேர்த்தா?
அவர்களுக்கு மட்டும் நான் சொல்ல சார், சிபிஐ என்பது தமிழ்நாட்டு போலீஸை விட அது ஒன்றும் திறமைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்
சிபிஐ விட தமிழ்நாடு போலீஸ் சிறப்பு தான்.
ம்
அதை சரியாக இவங்களே முடியாம அவங்க வந்து பிடிச்சிட போறது இல்லை என்பதற்கு தான் ஏற்கனவே இந்த தமிழ்நாடு போலீஸ் முடியலன்னு தானே சிபிஐ கொண்டு வந்தீங்க.
ம் ம்
அதை பிடிச்சிட்டீங்களான்னு கேட்கிறேன்.
ரைட்.
இது மாதிரி எத்தனை வழக்கு சிபிஐ போயிருக்கு.
ம்
அதோட நம்ம நண்பர் ராதாகிருஷ்ணன் சொன்னதுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும்.
ம் சுருக்கம்.
அவர் காங்கிரஸ் கட்சினாவே வாரிசு அரசியல்னாரு. நான் அவரை பார்த்து கேட்கிறேன், ராஜீவ்காந்தி இறந்து 30 ஆண்டுகளை தாண்டிருச்சு.
ம்
30 ஆண்டுகளா 35 ஆண்டுகளாச்சு.
ஆமாம்.
அதற்கு பின்னால பலமான ஆட்சியே 10 ஆண்டு காலங்கள் இருக்கிற போது கூட அந்த குடும்பத்திலிருந்து யாராவது ஒரு மந்திரியாவது வந்தாங்களா?
ம் ரைட்.
இல்ல. போற போக்குல நீங்க பாட்டு சொல்லிட்டு போயிடக்கூடாது என்பதற்காக தான் சொல்றேன். இது
ஓகே, முடிச்சிருங்க சுருக்கமா சுருக்கமா.
எனவே திமுக தான் மன்னர் ஆட்சிங்கிறாரு.
இல்ல இல்ல இல்லைங்க,
ஏங்க
ஆமா, அதாங்க அதாங்க அர்த்தம்.
ஏங்க அவர் சொன்னது எங்களுக்கு சொன்ன குற்றச்சாட்டுக்கு பதில் சொன்னாங்க.
ஆமாங்க. எனவே காங்கிரஸ்ல
உங்க கருத்தை சொல்லுங்க, அவர் கருத்தை எங்க நீங்க சொல்றீங்க?
ஏங்க உங்க ஏங்க உங்க ஏன் நான்
சார் அர்த்தம்
சரி, நன்றி நன்றி
சொல்லாத நீங்க
புரியுது சார்.
நன்றி.
சொன்னேங்கிறீங்களே?
காங்கிரஸ்ல இல்ல, திமுக தான்.
சரி, நன்றி. சரி, ம்
நான் அப்படி சொல்லுங்க, உங்ககிட்ட கூட இருக்கலாம்.
அதான் சார் அர்த்தம்.
ஏங்க நேரடியா தெரிஞ்ச குடும்பம் தானா?
சார் உங்களை மீறி சொல்லிட்டீங்க நீங்க,
சின்ன குடும்பத்தெல்லாம் ஆட்சி கொண்டு வந்த
சரி,
விடுங்க.
கணக்கு சேர்த்த மாட்டீங்களா?
ரைட். நன்றி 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 நன்றி.
அதுக்கு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
சரி, நன்றி.